பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் விருட்சாய நமதாம் காமஜனே யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கப் போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே இதுவரையும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் கன்னி ராசி புருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ஒன்பதாம் இடத்தில் ரிஷபத்தில் இருக்கிறார் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கரனோடு இணைந்திருக்கிறார் இந்த ராசி அன்பர்கள் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு ஒரு நிலை அதில் பாருங்கள் இந்த குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டங்கள் ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கே குரு வந்துட்டார் அதுலேயும் குரு மட்டும் ஒன்பதில் இல்லைங்க இப்போ ஒன்பதில் சுக்கரன் இருக்கு சூரியன் புதன் இப்படி நான்கு கிரகங்கள் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது மிக மிக பாக்கியமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம் கிரகங்களுடைய சாதகமான சஞ்சாரம் இருப்பதால் இந்த வாரம் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது இது நாள் வரைக்கும் கேது இருந்து தனித்து இருந்தார் குரு பார்வை இல்லை நிறைய டென்ஷனாக இருந்தீங்க சூட்டு மாதிரி இருந்தீங்க விட்டேத்தியாக இருந்தீங்க யாரு கூட பழகாமல் இருந்தீங்க ஆனால் ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிக நாட்டம் இருந்துச்சு இரவு தூக்கம் இல்லை அப்படின்னு ஒரு நிலை இருந்துச்சு ஆனால் இப்போது குரு பார்க்க கோடி நன்மை இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார் ஆனால் குரு பார்க்குது அப்போ குரு பார்க்குது அப்படின்னா குரு கேது காம்பினேஷன் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு இருக்கும் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இருந்த போதிலும் இழந்த கௌரவத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறப்போகிறீர்கள் செல்வம் செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள் புகழ் பெறப்போகிறீர்கள் ஏன்னா இது புதனுடைய வீடு இல்லையா இந்த வீட்டையே குரு பார்க்குறார் குரு புதன் குருவோடு இணைஞ்சிருக்கார் அப்போ பாக்கியமான ஒரு சூழல் அப்போ பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சித்துறை அரசாங்கம் தனியார் துறை சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்குமே இந்த வாரம் ஒரு அமக்கலமான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கரன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக ஏற்படும் இந்த மூணாமிடம் தைரிய வீரியஸ்தானத்தை சனி பார்த்துக்கிட்டு இருந்தார் இப்போ தைரியம் இல்லாமல் இருந்தீங்க எடுக்கிற காரியம் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு இப்போது சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் மூணாமிடத்தை ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்போ இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சண்டை சிறுவு அகன்று ஒத்துருக்கொத்துருக்கு விட்டு கொடுத்து அன்னோன்யமாக இருக்கக்கூடிய காலம் எடுக்கிற முயற்சி சக்சஸ் ஆகும் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய வல்லமை வந்தாச்சு நாலாம் இடம் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அடிப்படையில் பார்க்கும்பொழுது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக உண்டு பூர்வீக சொத்தை பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் சொந்த அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கண்ணு கிடைக்கக்கூடிய காலம் இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களை விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் எதிரிகளை ஓட ஓட பந்தாட விரட்டுவார் கடல் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் பிள்ளைகளுடைய தேடல்கள் என்பது இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் ஒரு இன்டர்வியூ எழுதுற அட்டென்ட் பண்ணுறாங்க இல்லை எக்ஸாமுக்காக அட்டன் பண்ணுறாங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை மற்றபடி ராக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும் சொந்த தொழில் அதாவது பார்ட்னர்ஷிப் வச்சு பார்ட்னர்ஷிப்புக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொன்னான் அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு மட்டுமா இருக்கார் எத்தனை கிரகம் இருக்குது பாருங்கள் சுக்கரன் புதன் முக்கூட்டு கிரகங்களும் அங்கே தான் இருக்குது சூரியன் சுக்கரன் புதன் குரு அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் யோக பாக்கியங்கள் லட்சுமி கடாட்சியம் நிறைந்த வாரம் ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கத்தால் அது தானாக நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதை குறிப்பாக பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் நீங்கள் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிற உங்களுக்கு தொழில் துவங்கலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க பன்னெண்டாம் இடம் தூக்கமின்மை தூக்கம் இருக்காது செலவுகள் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம் ஒவ்வொன்று இருக்கும் இருக்க இருக்கப்போகுது சிறப்பாக இருக்க போதுன்னு சொன்னால் மிகையாகாது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்